ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்து துல்லியம் ராமநாம வரானனே. நம் தமிழர்களுக்கு விடிகார்த்தால எழுந்து, அதுவும் பெரியோர்களுக்கு, வயதில் மூத்து ஞானத்தில் மூத்து இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் காலங்கார்த்தால எழுந்துட்டோன்னா அந்த எம் எஸ் சுப்பலட்சுமியுடைய சுப்பிரபாதத்தை வச்சுருவோம். வெங்கடேஷ சுப்பிரபாதம், உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்த திரைலோக்கியம் மங்களம் குரு, அதை கார்த்தால வச்சுருவோம். அடுத்தபடியாக அதே அம்மையார் சொன்ன அந்த ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் கேட்பது ஒரு வழக்கம் உண்டு. அது நம்ம காது நிறைஞ்சு இருக்கும். அந்த நிறைஞ்சிருக்கக்கூடிய காதுகளில் செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ஸ்ரீராம ராம ராமேதிங்கிற ஸ்லோகம் வரும்போது எல்லாரும் அலர்ட் ஆயிடுவா. அப்படின்னா சஹஸ்ரநாமம் முடிய போறதுன்னு அர்த்தம். உயர்ந்த ஸ்லோகம். அதாவது ராமநாமத்தை மூன்று முறை மூன்று தடவை சொன்னால் அது சஹஸ்ரநாமத்தின் ஆழ்பொருளை காண்பிக்கும். It is equivalent to reciting the Vishnu Sahasranamam. சஹஸ்ரம் என்றால் ஆயிரம், நாமம் என்றால் நாமம், சஹஸ்ரநாமம் என்றால் ஆயிர நாமம். முதல் ஆக்ஷேபம், சார் இது வடமொழி சம்ஸ்கிருதத்தில் உள்ளது, தமிழர்களுக்கு இதை பற்றி தெரிந்திருந்ததா? நன்றாக தெரிந்திருந்தது. நம் தமிழை வளர்த்த மகனீயர்களில் ஈரச் சொற்களால் அருளிச் செயல்களால் நமக்கு அனுகிரகம் செய்தவர்கள் ஆழ்வாராதியர்கள். பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகராழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார், அப்புறம் ராமானுஜரை பற்றி அமுதனார் சொன்ன ராமானுஜ நூற்றந்தாதியை சேர்த்து நாலாயிரமும் அடியோங்கள் வாழ்வே என்றார் சுவாமி வேதாந்த தேசிகன். அப்பேற்பட்ட தமிழ் பாசுரங்கள்ல ஆண்டாள் ஒரு பாசுரத்தில் நாமமாயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே உன்னை மாமித்தன் மகனாக பெற்றாள் எமக்கு வாதை தவிருமே, காமன் போதருக்காலமென்னு பங்குனி நாள் கடை பாரித்தோம் தீமை செய்யும் ஸ்ரீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே என்றாள். நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா, நாமமாயிரத்தால் சகசிரநாமத்தால் ஏத்தவல்ல நாராயணா. பாண்டிய தேசத்தில் வசித்த ஆண்டாள் பாடுகின்றாள். சோழ நாட்டை சார்ந்த திருமங்கையாழ்வார் சொல்றார், காரார் குழல் கொண்டை கட்டுவிச்சி கட்டேரி சீரார் சுளக்கில் சில நெல்விடித்தெரியா வேரா விதிர்விதிரா மைசிலிரா கைமோவா பேராயிரம் உடையான் என்றாள். பேர் நாமம் ஆயிரம் ஆயிரம் உடையான் என்றாள், சஹசிரநாமத்தில் சொல்லப்பட்டவன் என்றாள். சோழ தேசத்தை சார்ந்த திருப்பங்கையாழ்வாரும் சொல்றார், பாண்டிய தேசத்தை சார்ந்த ஆண்டாளும் கூறுகின்றாள் சஹசிரநாமத்தை சொல்ல வேண்டும். நீங்களாம் ஆச்சரியப்பட்டு போவேள். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். இப்போ மாடர்ன் அலோபதி ஹாஸ்பிட்டல் போனோம்னா அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கோங்க. டாக்டர் கிட்ட போய் ரிப்போர்ட்டை காமிச்சா அவர் ஏதாவது தீர்வு இருந்தால் இந்த இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிடுங்கோ, இல்லாட்டா இந்த இந்த சப்ளிமெண்ட் சாப்பிடுங்கோ எழுதி கொடுக்குறார்.
அந்த காலத்திலும் பாரத தேசத்தில் மெடிக்கல் பிராக்டிஷனர்ஸ் இருந்தா, சரக சம்ஹிதை, சுஷ்ருதர், இந்த மாதிரி மகனியர்கள்லாம் இருந்திருக்கா, சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட சம்ஹிதைகளில், அதாவது ஆரோக்கியத்துக்கு சம்பந்தமான புத்தகங்களில், கிரந்தங்களில் ஒரு வார்த்தை சொல்றா. என்னன்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு மருந்தெல்லாம் கொடுத்தாச்சு, மூலிகையெல்லாம் கொடுத்தாச்சு. அவர் கேட்குறார், சார் இதெல்லாம் தீர்ந்து போகுமா? தீர்ந்து போகும், இதை சாட்டுட்டு நீ சஹஸ்ரநாமத்தை சொல்லுன்னு எழுதி கொடுத்துருவாராம் அந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல டாக்டர். நான் சொல்றதெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கல்வெட்டுல இருக்கு. இந்த சஹஸ்ரநாமத்தை சொல்லு அப்படின்னா, Vishnu Sahasranamam was the panacea to most of the ailments that people faced. சஹஸ்ரநாமத்தை கேட்டாலோ பாராயணம் செய்தாலோ ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏன் ஆரோக்கியத்தை பத்தி பேசுறேன்? கடந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா அதை பத்தி தானே நமக்கு கவலை. ஒரு அலை வந்துடுத்து இருப்போமா, ரெண்டாவது அலை வந்துடுத்து இருப்போமா, மூணாவது அலை இருப்போமா, நாலாவது அலை வரப்போறதா? இந்த அலைகள் ஓய்வதில்லை மாதிரி இந்த அலைகளை வச்சுட்டே தானே கவலைப்பட்டு இருந்தோம். காரணம் என்ன? ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும். Our health is the most important wealth. அது நன்னா இருக்கணுமோனோ அப்படின்னா பகவானிடத்தில் நாம் பிரார்த்திப்பது நல்ல ஆரோக்கியம். ஆரோக்கியம்னா என்ன? பிசிக்கல் ஹெல்த், அதாவது டயபெட்டிஸ் இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, லிபிட் ப்ரொஃபைல் ஒழுங்கா இருக்கா. அது மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த் பீஸ்ஃபுல்லாக இருக்கோமா இல்லையா. இந்த கடந்த ரெண்டரை வருஷத்துல இந்த சைக்கியாட்ரிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் இவர்களை போய் கேட்டால் சொல்றா, எத்தனையோ பேஷண்ட்ஸ் வரா சார், ரெண்டு வருஷமா அவளுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் அவ்வளவு இருக்கு, அவ்வளவு பேஷண்ட்ஸ் வராங்கிறா. அப்படின்னா vishnu sahasranamam எவ்வளவு சுலபம் பாருங்க. இதுக்கு நீங்க ரூபாவை செலவழிக்கவே வேண்டாம். இப்ப விகடன் உங்களுக்கு காமிக்கிற ஏதாவது நீங்க ரூபா கொடுக்குறீங்களோ வேண்டாம், எல்லாமே சுலபம்தான், ஃப்ரீ. ஃப்ரீயா வருதுங்கிறதுக்காக அதுக்கு வேல்யூ இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம பெரியோர்கள் காப்பிரைட் இல்லாம நமக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டா அது பயன்படுத்திக்க வேண்டியது நம்ம கையில இருக்கு. அப்படின்னா for both good physical health and mental health Vishnu சஹஸ்ரநாமத்தை சொல்லுவதோ கேட்பதோ அதி முக்கியம். இது ஒரு கருத்து. சரி, இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு என்ன பெருமை இருக்கு அப்படின்னா, இது யாரை பற்றியதோ அவரே இதை நேர கேட்டிருக்கார். பீஷ்மாச்சாரியர் சரதல்ப கதோ பீஷ்மஹா, அம்புரா துணி, அந்த அம்பு படுக்கை இருக்கு இல்லையா, அர்ஜுனன் எய்து விட்டான், முழுக்க அம்பு படுக்கையில படுத்துன்னு இருக்கார், உத்தராயண புண்ணிய காலத்துக்காக காத்துன்னு இருக்கார் பீஷ்மர். அந்த அம்பு படுக்கையில யோசிச்சு பாருங்க, ஐசியூல ஒருத்தர் இருக்கார், இருக்கிற ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றின்னு இருக்கா. அந்த சமயத்துல vishnu sahasranamam சொல்ற மாதிரி அவர் அப்போது யாரை பத்தி சொல்றார்? தேவகியின் பிள்ளைய பத்தி அவரே சொல்றார். தேவகி நந்தன சிரஷ்டா க்ஷிதீஷ பாபநாசனா சங்கபிரன் நந்தகி சக்ரி சார்ங்க தன்வா கதாதரஹாங்கிறார்.
கண்ணா, தேவகியின் பிள்ளையே, உன்னிடத்தில் உன்னை பற்றி நான் சொல்லுகின்றேன். கேட்ட கேள்வியோ யுதிஷ்டிரன் கிருஷ்ணரை சாட்சியா வச்சுண்டு கிருஷ்ணரை பத்தியே சொல்றார். அது ஒரு பெரிய பெருமை. அதை தவிர்த்து நம் ஸ்ரீரங்கம் உயர்ந்த திவ்யதேசம், ஆறிரண்டும் காவேரி அதன் நடுவே ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கமாடி திருப்பார்க்கடலாடின்னு இன்றளவும் கிராமப்புறங்களில் தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடும்போது ஆறிரண்டும் காவேரி அதன் நடுவே ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ஆடி திருப்பார்கடலாடி மாமாங்கம் ஆடி மதுரை கடலாடி ஆராரோ ஆரிரரோ என்று பாடுவது ஒரு வழக்கம். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த திவ்யதேசம் ஸ்ரீரங்கத்தில் கிட்டத்தட்ட வச்சுக்கோங்களேன் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய ஒரு பெரிய மகனீயர், ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வானுக்கு பிள்ளையாக அவதரித்தவர் ஸ்ரீ பராசர பட்டர் என்கின்ற மகான். உருகுவர். ஏன்னு கேட்டார் ஒருத்தர் வேடிக்கை. அவர் சொன்னார், அவர் பேர்லயே பட்டர் அப்படின்னு இருக்கு, அதனால உருகிட்டார்னார். அப்பேற்பட்ட பராசர பட்டர் இந்த vishnu sahasranamam என்கின்ற உயர்ந்த பக்தி நூலுக்கு உரை எழுதும் போது, while he was commenting upon this work, ஆறு விஷயங்களை எடுத்து காண்பிக்கிறார். சிக்ஸ் ஃபீச்சர்ஸ் என்னென்னங்கிறத சுருக்கமா சொல்றேன், கேட்டுக்கோங்க. மகாபாரத சாரத்வாத், ரிஷிபிப் பரிகானதா, வேதாச்சாரிய சமாஹாராத், பீஷ்மோத்கிருஷ்ட மதத்வதः, பரிகிரகாதிசயதः, கீதார்த்தைகார்த்த கஷ்டனஹ. அதனால மகாபாரத சாரத்வாத், மகாபாரதம் உயர்ந்த கிரந்தம், எவ்வளவு கதாபாத்திரங்கள், எவ்வளவு சுவாரஸ்யமான கதைகள், எவ்வளவு அழகான கருத்துக்கள் எல்லாம் நன்னா இருக்கு. பொறுமை இருக்கணும். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்லோகங்கள், ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை. It is regarded as the world's longest novel. Paradise Lost, Paradise Gained, Odyssey நிறைய இருக்கு. அதை விட பிருகத்து பெருசு மகாபாரதம். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்லோகங்கள். அதை கேட்கும் போதே அம்மா கொஞ்சம் டயர்ட் ஆயிடுறோமா? இதை படிச்ச இந்த ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்லோகங்களை படித்ததற்குண்டான பலன் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கேட்கும் போது வருமா? எவ்வளவு சுலபம் பாருங்க. நீங்க வந்து ஒரு பத்து படி பாலுடைய சாரத்தை நான் ஒரு டேப்லெட்டா கொடுத்துட்டேன், நான் எவ்வளவு சுலபம். அதே மாதிரி தான் இந்த vishnu sahasranamam ஆயிரம் என்ன ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்லோகங்களின் சாரம் மகாபாரத சாரத்வாத். ரெண்டாவது ரிஷிபிப் பரிகானதா. யோசிச்சு பாருங்களேன். இப்போ என் பெயர், அடியனுடைய பெயர் கிழியே போடுவா உங்களுக்கு, நீங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீள். உங்கள் பேரெல்லாம் நிறைய பேர் நல்ல பேராக இருக்கும்.
இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம அத்தனை பேருமா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இருக்கு. உங்க பேரும் என் பேரும் சில பேர் பேர் இருக்கான். ஸ்ரீனிவாசன் இருக்கும் விஷ்ணு சஹஸ்ரநாம, ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனஹா அவர் பேர் இருக்கு. ஸ்ரீனிவாச மாமா ரொம்ப சந்தோஷப்படலாம், அவர் பேர் இருக்கு. என் பேர் இருக்கா? இல்லையே. இப்போ துஷ்யந்தன் என் பேர் இல்லை. இப்போ நான் என்ன ஓன்னு உட்காந்து அழறதா? கவலைப்படாதீங்க. எல்லா நாமங்களும் சனாதன தர்மத்தின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ஏனைய மதங்கள் இந்த கருத்தை சொல்றதாங்கிறத பத்தி சொல்றதுக்கு அடியேனுக்கு தகுதி இல்லை. ஆனா சனாதன தர்மத்தை பொறுத்தவரை உலகத்தில் எதெல்லாம் ப்ராப்பர் நவுன் அப்படிங்கிற பேர்ல இருக்கோ, இப்போ சரவணன், சுப்பிரமணியன், கார்த்திக், அப்புறம் வந்து திவ்யா, ரமா, சௌமியா, உமா, இந்த மாதிரி பெயர்கள், தமிழ்ச்செல்வி, இந்த மாதிரி பெயர்கள்லாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்போ வடதேசத்துக்கு போனேன்னா கரண், என்னெல்லாம் பேர் இருக்கோ யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம அரபிக் கண்ட்ரிக்கு போகிறோம், ஹுசைன், சையத், இந்த மாதிரி ப்ராப்பர் நவுன்ஸ் அங்கே இருக்கு. யூரோப்புக்கு போகிறோம், ஸ்டோன், ஹில், ஜான், இந்த மாதிரி பெயர்கள்லாம் இருக்கு. நல்லா கருத்தை புரிஞ்சுக்குங்க. சனாதன தர்மத்தின் அடிப்படையில் அத்துணை பேரின் உடம்புக்குள்ளே இருப்பது ஒரே ஜீவாத்மா தான். ஒரே ஜீவாத்மானா ஒன்னே அங்கே காப்பீஸாக இருக்குன்னு நினைக்காதீங்க, வித்தியாசம் கிடையாது. இப்போ என் உடம்புல வித்தியாசம் இருக்கலாம், நான் உயரமா இருக்கலாம், நீங்கள் குள்ளமா இருக்கலாம், நீங்கள் வெள்ளையா இருக்கலாம், நான் கருப்பா இருக்கலாம். உடம்பில் வித்தியாசங்கள் உண்டு, ஜீவாத்மால கிடையாது. சையத் உடம்புக்குள்ள என்ன ஜீவாத்மாவோ என்னோட உடம்புலையும் அதே ஜீவாத்மா தான். சரி சார், அப்படின்னா அதுல ஒற்றுமை பார்த்து விட்டோமா? இந்த விஷயத்தை பார்க்கும்போது பெயர் தான் மாறுறது. இப்போ அவருக்கு ஒரு பேர் இருக்கு, எனக்கு ஒரு பேர் இருக்கு. அதனால அத்தனை பேரும் சஹஸ்ரநாமத்துல வர முடியாது. ஏன்னா அதுல ஆயிரம்ங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அத்துணை நாமாக்களும் இறைவனுடைய நாமாக்கள் தான். அப்படி பின்ன எதுக்கு சஹஸ்ரநாமம்னு வச்சிருக்கேன்? ஆ, இப்போ ஒரு இப்போ நம்ம திரைப்படங்கள்ல எவ்வளவோ பாடல்கள் இருக்கு, என்ன லட்சக்கணக்கான பாடல்கள் இருக்கு, அதை விட ஜாஸ்தி இருக்கும். ஆனா இப்போ இந்த நிகழ்ச்சிகள்லாம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, the top ten song of this வீக்கும்பா, top ten songs of this week அந்த ரேட்டிங் கொடுப்பா. இப்போ பத்து பாடல்கள்னு சொன்ன உடனே பாக்கி பாடலாம் நல்ல பாடல் இல்லைன்னு அர்த்தமா? இல்லை, இதை நேயர்கள் தேர்ந்தெடுத்திருக்கா. அந்த மாதிரி அந்த காலத்தில் தவத்தில் ஆழுங்கால் பட்டிருந்த ரிஷிகள் முனிவர்கள், இப்ப நிறைய பெயர் இருக்கு, பாவம் நீயும் கொஞ்சம் தான் ஞாபகம் வச்சுக்க முடியும், நான் பொறுக்கி எடுத்து தரேன் அப்படின்னு ஒரு ஆயிரம் நாமங்களை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தார்கள். அதனால விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பெருமை. நீங்களோ நானோ தேர்ந்தெடுக்கவில்லை, உயர்ந்த சித்த புருஷர்கள் தேர்ந்தெடுத்திருக்கா. ரெண்டாவது ரிஷிபிப் பரிகானதா வேதாச்சாரிய சமாஹாராத், இதை தன் மகாபாரதத்தில் சேர்த்து, அதாவது இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்பது மகாபாரதத்துக்கு ஒரு அங்கம். இந்த மகாபாரதத்தை தொகுத்தவர் யார்? வேதத்தில் உள்ள மந்திரங்களை பிரிச்சு இது ரிக்கு, இது யஜுஸ், இது சாமம், இது அதர்வணம்னு யார் கம்பைல் பண்ணாலோ, ஞாபகம் வச்சுக்கோ, வேதவியாசர் கம்போஸ் பண்ணல, கம்பைல் பண்ணார், பிரிச்சு கொடுத்தார். அந்த கம்பைல் பண்ண கிருஷ்ணத்வைபாயனர் என்கின்ற வேதவியாசரே தானே ஸ்வா ரொம்ப சந்தோஷப்பட்டு மனமகிழ்ந்து தொகுத்த பீஷ்மர் சொன்ன ஆயிரம் நாமங்களை தொகுத்தவர் வியாசர். சொன்னவர் பீஷ்மர், தொகுத்தவர் வியாசர். யார் அவர்? வேதவியாசர். வேதாச்சாரிய சமாஹாரா, சாதாரணப்பட்டவர் இல்ல ஐயா, வேதாச்சாரியரே தொகுத்திருக்கார். வேதாச்சாரிய சமாஹாரா பீஷ்மோத்கிருஷ்ட மதத்வதா. சரி, இதை சொன்னவர் யார்? யுதிஷ்டிரன் ஆறு கேள்விகள் கேட்டான். உயர்ந்த விடம் எது, யாரை ஜபிக்க வேண்டும், எவன் ஒருவனே தெய்வம், இதெல்லாம் கேட்டாரா? இதற்கெல்லாம் சமாதானம் பதில் சொல்லுமாறா மாதிரி இவர் சொன்னாரா பதில்? பீஷ்மாச்சாரியர். பீஷ்மர் யாரு? கிருஷ்ணரே அழுதுட்டார். பீஷ்மருடைய சரீரத்திலிருந்து ஆத்மா பிரியும் போது அழுதார். ருக்மிணி கேட்டா, நீங்க போய் அழறேளே, நீங்க அழதானே வெப்பேள், நீங்க எதுக்கு அழறேள் அப்படின்னு கேட்டா. அப்போ பெருமாள் சொன்னாராம், பீஷ்மன் சென்று விட்டான் அம்மா, பீஷ்மன் சென்று விட்டால் நல்லோர்கள் உய உலகத்தில் இருப்பது ரொம்ப குறைவா போயிடும். அதனால ஞானினஹா அல்பீ பவந்தி, இந்த மாதிரி ஒரு ஞானி உலகத்துல கிடைக்க மாட்டான். அப்பேற்பட்ட கண்ணனே உகந்த ஒரு ஞானி. கண்ணன் யார்? பகவத்கீதையை சொன்னவன். பகவத்கீதையை சொன்ன கண்ணனே கண்ணிலிருந்து ஜலம் விட்டிருக்காருன்னா அப்பேற்பட்ட உயர்ந்த பீஷ்மர். அந்த பீஷ்மரால் சொல்லப்பட்ட நாமங்கள். இது நாலாவது பெருமை. பீஷ்மோத்கிருஷ்ட மதத்வதா பரிகிரகாதிசயதா. உலகத்தில் யார் வேணாலும் சொல்லலாம். ஞாபகம் வச்சுக்கோங்கோ, சில கிரந்தங்களுக்கு சில சில நியமங்கள் இருக்கு. ஆனா vishnu sahasranamam அப்படின்னா யார் வேணாலும் கேட்கலாம். ஆண்களும் சொல்லலாம், ஸ்திரீகள் ஓரிரண்டு பாகத்தை விட்டு அவர்களும் சொல்லலாம். அதனால ஒரு வித்தியாசமே இல்லை. எதுக்காக வேணாலும் சொல்லலாம். உங்க ஆரோக்கியத்துக்கு சொல்லலாம், உங்க குழந்தை நன்னா இருக்கணும்னு சொல்லலாம். இது நல்ல ஒரு ஸ்வீகரிப்பதற்காக சித்தாந்த சாஸ்திரத்தை உட்கொண்டது இது. பரிகிரகாதிசயதா கீதார் தைகார்த்த கஷ்டனஹ. கண்ணனே சோதிவாய் திறந்து பக்தி ஞான கர்ம ஸ்வதர்ம ஞான வைராக்கிய சாத்தியபக்தியேக கோச்சரஹா நாராயணஹ பரம்பிரம்ம கீதாசாஸ்திரே சமீரிதஹான்னு சொன்ன கண்ணன் அந்த பகவத்கீதையில் என்னெல்லாம் கருத்து சொல்லியிருக்கானோ எழுநூறு ஸ்லோகங்களில், அந்த எழுநூறு ஸ்லோகங்களின் சாரத்தையும் பகவத்கீதையின் சாரத்தையும் ஆயிரம் நாமங்களில் தொகுத்ததால் கீதையின் சாரத்தை கொண்டது இந்த vishnu sahasranamam. அதுதான் ஆறாவது விஷயம், கீதார் தைகார்த்த கஷ்டனஹ. அதனால கண்ணனே நின்று கேட்டான், பீஷ்மர் சொல்லி கேட்டான், வேதவியாசர் தொகுத்து கேட்டான், ரிஷிகள் பிடித்த அந்த நாமாக்களை கேட்டான். மகாபாரதத்தின் சாரம் இது, பகவத்கீதையின் சாரம் இது, உலகத்தில் ஆர் வேணாலும் பருகலாம் என்கின்ற அந்த விஷயத்தை கொண்ட ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் பெருமையை பார்த்தோம். இந்த சஹஸ்ரநாமத்தின் பலன் நம் தமிழகத்தில் தோன்றிய எத்தனையோ ஆழ்வாராச்சாரியர்களுடைய அனுகிரகத்தால் நம் அத்தனை ஆஸ்திக அன்பர்களுக்கும், விகடனில் யாரெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும், நீங்களும் எனக்கு பிரார்த்தனை பண்ணணும், ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்கணும், உங்களுக்கு நான் பிரார்த்தனை பண்றேன், எல்லோரும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று சஹஸ்ரநாமத்தின் திருவடியில் பிரார்த்திக்கலாம். நமஸ்காரம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.